வணக்கம் மக்களே. இதோ பாருங்கள், இந்த இடத்துல இது நேற்று வரைக்கும் ஒரு நிலையாக நின்றுக்கிட்டு இருந்த அந்த வாழை மரம் இன்றைக்கி வந்து ஒரே காற்று, ஒரே மழை, அவ்வளோதான். சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சரிஞ்சிருச்சு. இதாங்க விவ விவசாயிகளுடைய நிலை இதுதாங்க. நம்ம எவ்வளோ ஒரு மரத்தை வச்சு ஒரு வருஷம் ஆகும் அது வந்து பலன் கொடுத்து தார் ஈனி அது காய்க்கு வந்து அதுக்கு ஒரு இரநூறுபா அந்த பார்க்குறதுக்கு ஒரு வருஷம் ஆகுங்க. அது வந்து ஒரு பிஞ்சு காயாக இருக்கும்போதே இப்படி காற்றடிச்சு சரிஞ்சிருச்சு. இதுதாங்க விவசாயிகளுடைய ஒரு பரிதாப நிலை. இந்த பிஞ்சு காய் வந்துங்க எதுக்குமே ஆகாதுங்க, ஒரு பொரியல் பண்ண கூட ஆகாது. இது ஒரு வருஷம் பாடுபட்டது வீண். இது வந்து ரொம்ப ஒரு கொடுமையான செயல்னு கூட சொல்லலாம். பாருங்கள், அவ்வளோதான். ஒரே நாள் ஒரே நாளில் நேற்று வரைக்கும் நேர் நின்ற மரம் ஒரே மழையில் சரிஞ்சிருச்சு. இது வந்து எப்படி பார்க்குறதுன்னு மனவேதனையாக இருக்குது. இதுக்காக வந்து நாம் என்ன சொல்கிறேன், என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த விவ விவசாயத்துக்காக வந்து கொடுக்கக்கூடிய இந்த மானியம், உதவித்தொகை இதையெல்லாம் வந்து கொடுக்குறவங்க வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கை முன்னேறும் அப்படிங்கிற ஒரு என்னுடைய பொதுவான ஒரு கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு நாள் நேற்று வரைக்கும் நின்றுது, அவ்வளோதான், ஒரே நாள் முடிஞ்சிச்சு. இது இது மாதிரி ஒவ்வொரு விவசாயம் துறையும் அப்படி தான் இருக்குது, ஒவ்வொரு பல பயிர் வகையும் அப்படி தான் இருக்குது. மழை அல்லது வறட்சி இப்படி வந்து பாதிக்கப்பட்டுருது. அப்போ வந்து அவங்க அந்த அதை கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு இன்னும் மறுபடியும் ஒரு வருஷம் ஆகும். அந்த ஒரு வருஷத்தில் அவங்க காய் காய்ச்சி அறுவடை செய்ய செய்யும்போது தான் அது வந்து உண்மை. அது வரைக்கும் வந்து நம்ம இது பலன் கொடுக்கும், இதனுடைய பலன் எடுத்து நாம் ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலையில் இருக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு பெரிய கவலைக்கிடமான ஒரு தொழில் இன்றைக்கி இருக்கிறது நிலையில். அன்றைக்கி விவசாயம் இல்லாமல் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அவங்க தான் வந்து நம்மளுடைய ஒரு இந்த நாட்டுக்கே வந்து அவங்க வந்து சோறு போடுறோம். அவங்களுடைய நிலைமை இப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெருசாக யாரும் கண்டுக்கிறது கிடையாது. அப்படி இருந்தாலும் ஒரு இன்றைக்கி ஒரு பழம் வாங்குறது அப்படின்னு சொன்னால் கடையில் பன்னெண்டு ரூபா பத்து ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போகிறது ரெண்டு ரூபா, இந்த மாதிரி திட்டங்களில் தான் வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கூட பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து நம்ம கைக்கு முழுமையாக கிடச்சிரும் அப்படிங்காம இந்த மாதிரி பாதியில் சரிஞ்சிருது. பாருங்க, இந்த இது எதுக்குமே பயன்படாத நிலையில் வந்து அது சரிஞ்சு கீழே விழுந்து ஒரு காற்று மழையில் வேஸ்ட் ஆகிடுது. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவு தரணும். அரசாங்கமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஆதரவும் சப்போர்ட்டும் தரணும்.